இது அவன் இயல்பு, அவன் நல்லவனாக மாற மாட்டான். இப்படிப்பட்ட யாராவது உங்களுக்கு தெரியுமா? ஆண் பெண் என்று யாருக்கும் இது பொருந்தும். ஒரு நார்சிசிஸ்ட் வாழும் உண்மை. அவர்களுடன் வாழும்போது Radical Acceptance, அதாவது முழுமையான ஏற்றுக்கொள்ளலை எப்படி செய்வது? அறிமுகம். இது உங்கள் வாழ்வை மாற்றக்கூடும். பலர் மனதிற்குள் மட்டும் சொல்லும் ஒரு வாக்கியம் இருக்கிறது. ஆனால் அதை வெளியில் சொன்னால் குற்ற உணர்ச்சி ஏற்படும். இது அவன் இயல்பு, அவன் நல்லவனாக மாற மாட்டான். நீங்கள் ஒரு நாள் எழுந்து குறைவான மரியாதையை ஏற்றுக்கொள்வோம் என்று முடிவு செய்தவர் இல்லை. உணர்ச்சி குழப்பத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. கண்ணாடி துண்டுகளின் மேல் நடப்பது போல காதல் இருக்கும் வாழ்க்கையை நீங்கள் கனவிலும் நினைக்கவில்லை. ஆனால் இன்று உங்கள் அமைதியை உறிஞ்சி, உங்கள் உண்மையை திருப்பி, இன்னும் உங்கள் பொறுமை, விசுவாசம், மௌனம் இவையெல்லாம் எதிர்பார்க்கும் ஒருவருடன் நீங்கள் வாழ்கிறீர்கள். இந்த உள்ளடக்கம் ஒரு நர்சிசிஸ்டை மாற்றுவது பற்றி இல்லை. இன்னொரு முறை பேசினால் மாறுவார் என்ற நம்பிக்கை பற்றியும் இல்லை. இது முழுமையான ஏற்றுக்கொள்வை பற்றி, அதாவது சரணடைதல் அல்ல, பலவீனம் அல்ல, உண்மையை தெளிவாக பார்த்து மரியாதையுடன் உயிர் வாழ்வது. இதை இறுதி வரை பார்த்தால் நீங்கள் பல விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். நர்சிசிஸ்ட்கள் ஏன் நீங்கள் எதிர்பார்க்கும் விதத்தில் மாற மாட்டார்கள்? முழுமையான ஏற்றுக்கொள்ளல் என்றால் என்ன, அது என்ன இல்லை? இப்போது வெளியேற முடியாத நிலையில் எப்படி சாதுரியமாக வாழ்வது? உங்கள் மனம், சுயமரியாதை, எதிர்காலத்தை எப்படி பாதுகாப்பது? இவை அனைத்தும் புரியும். முழுமையாக பாருங்கள், ஏனெனில் இந்த சேனல் பலர் சொல்ல பயப்படும் உண்மைகளை பேசுகிறது. பகுதி ஒன்று, நார்சிசிஸ்டின் உண்மை வாழ்க்கை. நீங்கள் உங்களையே நம்ப வைத்த கனவு அல்ல. இது அவன் இயல்பு. இது அவமதிப்பு அல்ல. இது ஒரு முறைமையின் அடையாளம். நார்சிசிஸ்ட் என்பவன் ஒரு முறை மோசமாக நடந்தவன் அல்ல, சில நேரம் சுயநலமாக இருப்பவன் அல்ல, உணர்ச்சி புரிதல் இல்லாமல் இருப்பவன் மட்டுமல்ல. நார்சிசிஸ்ட் என்பவன் தொடர்ச்சியான ஒரே மாதிரியான நடத்தையை காட்டுவான். அவனுக்கு பயன் இருந்தால் மட்டுமே இரக்கம், கட்டாயப்படுத்தினால் மட்டுமே பொறுப்பு, உங்களுக்கு தேவைப்பட்டால் மறையும் அன்பு, வெளியே இனிமை, வீட்டில் கொடுமை, இப்படி நடந்து கொள்வான். இது மனநிலை அல்ல, இது அழுத்தம் அல்ல, இது அவனுடைய உள்ளமைப்பு. ஒரு பெண் தந்தையை இழந்த துக்கத்தில் இருக்கிறாள். சில நாட்களுக்கு பிறகு கணவன் இப்படி சொல்கிறான், இன்னும் ஏன் அழற, வாழ்க்கை போகணும். அவள் அதற்கு கோவப்பட்டாள். நீ ரொம்ப உணர்ச்சி வசப்படுற, நான் நடைமுறையதான் சொன்னேன் என்று சொல்கிறான். இது அறியாமை அல்ல, இது உணர்ச்சி இல்லாமையை தர்க்கமாக மறைப்பது. நார்சிசிஸ்ட்கள் உங்களுக்கு எந்த விஷயம் வலி தரும் என்று தெரிந்தவர்களே, ஆனால் அந்த வலிக்கு பொறுப்பு ஏற்க மாட்டார்கள். பகுதி இரண்டு, அவன் ஏன் திடீரென நல்லவனாக மாற மாட்டான்? நீங்கள் இப்படி நினைக்கலாம், நான் இன்னும் தெளிவா சொன்னா புரியும் போல. நான் அமைதியா இருந்தா, நான் அதிகம் அன்பு காட்டினா, அவனை தூண்டாத மாதிரி இருந்தா. உண்மை என்னன்னா, நார்சிசிஸ்ட்கள் புரிதலால் மாற மாட்டார்கள். அவர்கள் மாறுவது அவர்களின் கட்டுப்பாடு ஆபத்தில் இருந்தால் மட்டுமே. அதுவும் பெரும்பாலும் தற்காலிகம். அவர்கள் உறவை சமமானதாக பார்க்க மாட்டார்கள். உறவு என்பது அவர்களுக்கு பயன் தரும் அமைப்பு. ஒரு மனைவி அவமானங்களுக்கு பதில் சொல்லாமல் இருக்கிறாள். கணவன் இரண்டு வாரம் நன்றாக நடக்கிறான், அவளுக்கு நம்பிக்கை வருகிறது. பின் அவமானம் மீண்டும் ஆரம்பமாகிறது, முன்பை விட மோசமாக. ஏன்? அவளின் மௌனம் அவனின் ஆதிக்கத்தை அச்சுறுத்தியது. அந்த இனிமை மாற்றம் அல்ல, அது யுக்தி. உண்மையான மாற்றத்திற்கு தேவை சுய ஆய்வு, வெட்கத்தை தாங்கும் மனம், இரக்கம், பொறுப்பு ஏற்றல் இவையெல்லாம். இவை நார்சிசிஸ்ட் அமைப்பில் இல்லை. பகுதி மூன்று. ஏற்றுக்கொள்வது பற்றி இருக்கும் ஆபத்தான தவறான புரிதல். ஏற்றுக்கொள்வது என்பது ஒப்புதல் அல்ல. இதை தெளிவாக சொல்ல வேண்டும். ஏற்றுக்கொள்வது என்பது பரவாயில்லை என்று சொல்வது அல்ல, அமைதியாக துன்புறுத்தலை சகிப்பது அல்ல, உணர்ச்சி இல்லாமல் மாறுவது அல்ல, சுயமரியாதையை இழப்பது அல்ல. ஏற்றுக்கொள்வது உண்மையை மறுக்காமல் பார்ப்பது, உள்ளுக்குள் நடக்கும் போராட்டத்தை நிறுத்துவது, பொய்யான நம்பிக்கையை விடுவது, கனவுக்கு பதிலாக தெளிவை தேர்வு செய்வது. முழுமையான ஏற்றுக்கொள்ளல் சொல்வது, இவன் இப்படித்தான், அவன் இல்லாத மனிதராக மாறுவான் என்று எதிர்பார்ப்பதை நிறுத்துகிறேன். இந்த ஒரு எண்ணமே பல ஆண்டுகளின் மனவேதனையை குறைக்கும். பகுதி நான்கு. நார்சிசிஸ்டை விட மறுப்பு ஏன் அதிக வலி தருகிறது? பெரும்பாலான வலி அவன் செய்யும் விஷயங்களால் அல்ல. வலி வருவது வராத இரக்கத்தை எதிர்பார்ப்பதால், வராத பச்சாதாபத்தை காத்திருப்பதால், பயன் அடையும் ஒருவரிடம் மீண்டும் மீண்டும் விளக்குவதால். ஒரு பெண் நீளமான செய்திகள் எழுதுகிறாள். அவன் படிக்கிறான். பின்பு ஒரே வரி பதில் அனுப்புகிறான். நீ மீண்டும் அதிகம் யோசிக்கிற. அவளின் வலி பெருகுகிறது, அந்த வார்த்தையால் அல்ல, இந்த முறை பதில் மாறும் என்ற நம்பிக்கையால். இப்போது வரை பேசிய விஷயங்களை நினைவில் வையுங்கள். நார்சிசிஸ்ட் நடத்தை தவறானது அல்ல, முறைமையானது. அவர்களின் மாற்றம் அரிது. ஏற்றுக்கொள்வது சரணடைதல் அல்ல. பகுதி ஐந்து. வெளியேற முடியாத போது முழுமையான ஏற்றுக்கொள்வது எப்படி? முதல் படி, அவனின் உணர்ச்சி உச்சவரம்பை ஏற்றுக்கொள்க. நார்சிசிஸ்ட்களுக்கு ஒரு உணர்ச்சி உச்சவரம்பு உண்டு. நீங்கள் எவ்வளவு ஆழமாக நேசித்தாலும் அவன் அங்கு வர முடியாது. இதை கைவிடுங்கள். ஆழமான பாதுகாப்பு, உண்மையான வெளிப்பாடு, நிலையான இரக்கம். விருந்தினர்கள் முன்னால் எல்லாவற்றையும் கவனமாக கேட்கும் கணவன் வீட்டில் கைபேசியை பார்த்து கொண்டே இருக்கிறான். அவ கேட்கிறாள், மற்றவர்களிடம் பேசுற மாதிரி என்னிடம் ஏன் பேச மாட்டே? பதில் வந்தாலும் வலிதான் தரும். பகுதி ஆறு. இரண்டாவது படி, அவனின் அங்கீகாரத்திலிருந்து விலகுங்கள். நார்சிசிஸ்ட்கள் அங்கீகாரம் திரும்பப் பெறுவதால் கட்டுப்படுத்துவார்கள். முழுமையான ஏற்றுக்கொள்வது, அவன் பாராட்டு உங்கள் உண்மை அல்ல, அவன் மனநிலை உங்கள் மதிப்பு அல்ல. மீண்டும் மீண்டும் அவனுக்கு விளக்க வேண்டிய அவசியமில்ல. பலர் கவனிப்பது இதுதான். உணர்ச்சி விலகல் வந்ததும் வாதங்கள் குறைகின்றன. கையாளுதல் தெளிவாக தெரிகிறது. நார்சிசிஸ்ட் கலங்குகிறான். ஏன்? உங்கள் எதிர்வினைகள்தான் அவனின் எரிபொருள். பகுதி ஏழு. மூன்றாவது படி, உண்மையுடன் வாதம் செய்யாதே. இரக்கத்தை தர்க்கத்தால் உருவாக்க முடியாது. அவன் புரிந்திருந்தால் என்ற எண்ணம் ஒவ்வொரு முறையும் காயத்தை மீண்டும் திறக்கும். முழுமையான ஏற்றுக்கொள்ளல் சொல்கிறது இதுதான். என் உணர்ச்சி சக்தியை நான் சேமிக்கிறேன், அதுவே எனக்கு முக்கியம். ஒரு சின்ன வினா, எது நீண்ட காலத்தில் அதிக சேதம் செய்கிறது? ஒன்று, நார்சிசிஸ்டின் நடத்தை. இரண்டு, ஆதாரமில்லாத மாற்ற நம்பிக்கை.
பதில் இறுதியில் சொல்லப்படும் தோழர்களே. பகுதி எட்டு. உன்னை இழக்காமல் நார்சிசிஸ்டுடன் வாழுவது எப்படி? குறைவாக விளக்குங்கள், குறைவாக பகிருங்கள், குறைவாக எதிர்பாருங்கள். இது திமிரல்ல, இது உயிர்காக்கும் செயல். ஒரு பெண் கனவுகளை பகிர்வதை நிறுத்துகிறாள், விடுப்பதால் அல்ல, தன்னுடைய ஒவ்வொரு கனவும் மற்றவருக்கு ஆயுதமாக மாறியதால். அவளின் அமைதி அதிகரிக்கிறது. பகுதி ஒன்பது. அறிவிப்பு இல்லாத எல்லைகள். எல்லைகளை உரையாடலாக மாற்ற தேவையில்லை, நடவடிக்கையாக மாற்றுங்கள். பேசாமல் விடுங்கள், இடத்தை விட்டு விலகுங்கள், விசேஷத்தை மாற்றுங்கள், தொடர்பை குறையுங்கள். எல்லைகள் உரைகள் அல்ல, அவை செயல்கள். பகுதி பத்து. இணை வாழ்க்கையை உருவாக்கு. இது மிக முக்கியம். முழுமையான ஏற்றுக்கொள்வதில் அடங்குவது உணர்ச்சி சுயநிலை, பொருளாதார விழிப்புணர்வு, வெளியுறவு ஆதரவு, அவனை சாராத இலக்குகள், இவையெல்லாம். நார்சிசிஸ்ட் வீட்டில் வாழ்ந்து தப்பிப்பவர்கள் ஒரே ஒரு பாதுகாப்பான நண்பர் வைத்திருப்பார்கள், தனிப்பட்ட பழக்கங்கள் வைத்திருப்பார்கள், எதிர்கால திட்டங்கள் தன்னுடனே வைத்திருப்பார்கள். பகுதி பதினொன்று. யாரும் பேசாத துக்கம். நீங்கள் பெற்றிருக்காத துணைக்கான துக்கம். இந்த துக்கம் உண்மை. நீங்கள் ஒருவரை இழக்கவில்லை. நீங்கள் இழந்தது உங்கள் கனவு, நம்பிக்கை, நீங்கள் ஆசைப்பட்ட எதிர்காலம். முழுமையான ஏற்றுக்கொள்வது துக்கத்தை அனுமதிக்கிறது. பகுதி பன்னிரண்டு. ஏற்றுக்கொள்வது சக்தியாக மாறும்போது உள்ளக போராட்டம் முடிகிறது. நீங்கள் ஏற்றுக்கொண்டவுடன் சிதறல்களை தேட மாட்டீர்கள், உங்களை குற்றம் சொல்ல மாட்டீர்கள், உங்களை விட்டுவிட மாட்டீர்கள். உங்கள் நரம்பு அமைப்பு அமைதியாகிறது, சிந்தனை தெளிவாகிறது, முடிவுகள் உறுதியாகின்றன. முன்பு கேட்ட வினாவிற்கான சரியான பதில் ஆதாரமில்லாத நம்பிக்கை. நார்சிசிஸ்டின் நடத்தையை விட இதுதான் அதிக சேதம் செய்கிறது. இதுவரை கற்றது நார்சிசிஸ்ட்கள் ஏன் மாறமாட்டார்கள், ஏற்றுக்கொள்வது வலியை எப்படி குறைக்கும், உடையாமல் எப்படி வாழ்வது, அமைதியாக சக்தியை மீட்பது. நீங்கள் உண்மையை ஏற்றுக்கொள்வது நீங்கள் பொய்யில் வாழ மறுக்கிறீர்கள் என்பதுதான். நான் உன்னை தெளிவாக பார்க்கிறேன், என்னை நானே புத்திசாலித்தனமாக தேர்வு செய்கிறேன் என்பது. நீங்கள் இப்போது தங்கினாலும் வெளியேறினாலும் உங்கள் தெளிவுதான் உங்கள் சுதந்திரம். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் காமெண்ட்ஸ்ல நான் விழிப்புணர்வை தேர்வு செய்கிறேன் என்று பதிவிடுங்கள். இந்த காணொளி உங்களை நிறுத்தி யோசிக்க வைத்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனல் பொய்யான நம்பிக்கை விற்காது, உண்மையான வாழ்க்கைக்கான உணர்ச்சி அறிவை பேசும். உங்கள் அமைதி முக்கியம் தங்கங்களா. மீண்டும் பேசலாம். வணக்கம்.